கோவப்படாத மச்சான், கோவப்படாதயா, கோவப்படாத, சாப்பிடாம.
அளவு மயிரா இருக்கியா? சை, கூட்டம் வந்து அளவு போனாதான் ஒரு நிம்மதியாக வாழ்.
இன்னைக்கு மட்டன் பிரியாணி ஓப்பன் பண்ணுங்க பாய், தம்மா பிரிக்கிறப்பல.
அல்லாத பசி போகுது.
அது சரி,
பசி கிடக்கிறது வேலை பயமா இருக்கு.
என்ன ஃப்ரெஷ்ஷு கறி அன்னைக்கு. நம்மலாம் இந்த மாதிரி இறங்குனதே கிடையாது. பாதியிலே இறக்கி விட்டு போயிட்டான் தம்பி. சாத்தியான கேமரா இருக்குது, கஃபில பார்த்துருவான்ட்டு. அரியா நம்ம நிலமை எப்போ. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா. இல்லை ஆமாடி,
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஜும்மா முபாரக். இன்னைக்கு ஜும்மா முடிச்சுட்டு அண்ணனை பார்க்கணுன்னு வந்துட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ம்
ரெண்டு
அண்ணனை பார்க்கணும், அண்ணனுக்கு வண்டி இல்லை.
ஆமாம்.
வண்டி சாவியை காலைல கேட்டேன்டா பொண்ணுகிட்ட, தரமாட்டேன்னு சொல்லிடுச்சு.
ஆ ஆ ஆ
சரி ஓகே நல்லதுதான்ட்டு நானும் இப்போ கிளம்பிட்டேன்.
ம்
நான் தெரிஞ்சால் நீ இப்போ வரலங்கிற மாதிரி இருந்தால் வண்டி சாவியை மேலே போய் கேட்டு தான் வர மாதிரி இருந்திருக்கும்.
ஆ ஆ ஆ வண்டி இங்கே தான் இருக்கு போல.
சரி வண்டி கிடக்கு.
ஆ
காலையில் நான் வீட்டுக்கு இங்கே வரும்போதே வண்டி அந்த பொண்ணு வந்துச்சு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து எல்லாம் வீட்டுக்கு போச்சுவோ.
ஆ ஆ ஆ ஆ
வண்டி சரி கேட்டேன், சாவி எனக்கு வேணும்னுச்சு. சரி வச்சுக்க அப்படின்ட்டேன். ஏன் போட்டுட்டு அதில் தொல்லை பண்ணிக்கிட்டுன்னு. அப்புறம் என்ன சாப்பாடு என்ன குழம்பு? திடீர்னு இந்த சைடு கரெக்டாக வந்திருக்கே அண்ணனை பார்க்குறதுக்கு. அப்படியே
மட்டனு பிரியாணி பாய்.
ஃப்ரெஷ்ஷு மட்டனா இன்னைக்கு?
ஆமாம், மட்டன் பிரியாணி,
அது சரி,
சிக்கன் தொக்கு.
சிக்கன் தொக்கு வேறையா? சான்ஸே இல்லை, வெறும் மட்டன் ஒண்டி தான் வச்சுருப்பீங்க.
ஆ
எனக்கு தெரியும்டா என்ன விஷயம்னு.
ஆ
அப்புறம் தம்பி அழைச்சிட்டு போகிறான் சாப்பிட்றதுக்கு, வண்டி இல்லாமல் பார்த்துங்க.
என்ன மக்களே,
திருப்பி இப்போ ரிட்டர்ன் வரத்துக்கு யாரை தேடுறதுன்னு தெரில வண்டி.
எவ்வளோ ரிஸ்க் எடுத்து உங்களுக்காக வந்திருக்கேன் பாய் நான். சும்மா சாதாரண இல்லை, சவுதி அரேபியாவில். அது என் வீடுலாம் வந்து சும்மா வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க நம்மளை.
ம் ம் ஆமாம் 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 உண்மைதான்.
ஆமாம், இந்த மிலிட்ரிக்காரன் அந்த எல்லையில் நின்று வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்களே, அதுமாரி என் கஃபில என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான்.
ம் ம்
இவன் எங்கே போகிறான், எங்கே வரான், வண்டி எடுக்கிறானா எடுக்கலையா, என்ன பண்ணுறான்ட்டு.
ஆ அது சரி, அந்த அளவுக்கு மோசம்டா அவன் அந்த ஆள்.
ஆமாம் ஆமாம், நல்லவனாகவும் இருக்கிறான்.
ம் காசு விஷயத்தில் அவன் நல்லவன்டா, கொடுக்குறதுல எனக்கு தெரியும்டா உன் கஃபீலு.
அது ஆ
மற்றபடி நீ சின்ன விஷயம் போனாலும் கத்துவான் அவன் கஃபீலு. ஏற்கனவே இருக்கிறவனா அப்படி தானே ஊருக்கு அனுப்பிட்டானுவோ உடனே.
ஆஹா
உன் அனுவர் கிடையாது, ஏற்கனவே அனுவருக்கு முன்னாடி இருந்தவனா எய்த்து பேசிட்டானா உடனே அனுப்பி விட்டானோ, ஊருக்கு அனுப்பிட்டானா.
ஆ ஆ தெரியும் தெரியும், கேள்விப்பட்டேன்.
ஆனால் கத்துறதை நீ சொல்லும் போது அப்படி தானே இருக்கு. அவன் மோசமான ஆளாக தானே இருக்கிறான். தொழுவை கூட போக விட மாட்டான். நோன்பு திறக்கிறதுக்கு போய் நோன்பு திறக்கிறதுக்கு வெயிட்டிங்கில் பள்ளியாசல் இருக்கும்போது நீ எப்படி என்னை கேட்காம போகலாம், வா ரிட்டர்னு வா அப்படின்னு சொல்லிட்டு துடைக்க விட்றான். ஐயோ மோசம்டா, அந்த மாதிரிலாம் என்ன இருக்கக்கூடாதா.
ஆ
லேசாக எண்ணெயோ ஏதோ கொட்டியிருக்கு, லேசாக சொட்டுக்கோன்னு அதை துடைக்கணும்னு அங்கேருந்து வேலை பண்ணிட்டு கூப்பிட்றான். பார்த்துங்க,
அதான் வாழ்க்கை சவுதி.
கஷ்டம்தான். சரி ஓகே.
உங்களை வேற பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த
யார் அந்த பசங்க?
லைம் மாட்டா? லைம் மார்ட் அந்த தம்பி உங்களை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு, அப்துல்லா பாய்.
ஆ ஆமாம்மா, அது சரி. அப்துல்லா பாய்.
ஆமாம், இன்னைக்கு ரூமுக்கு போயிட்டு ஃபோனை போட்டு.
ம் காக அதே நாகப்பட்டினம் அந்த பையன் வந்த அன்னைக்கு இன்னொரு பையனும் வந்தான். அந்த பையன் ரூமில் வந்து பார்த்துட்டு வந்துட்டான் லொக்கேஷனு. அவன் ஹவுஸ் டிரைவர் வந்து பார்த்துட்டான்.
ஆஹா ஆ ஆ
இந்த பையன் பார்க்க முடியல, இப்போ வர சொல்லுவான் வேணா.
அதான் ரூமுக்கு போயிட்டு மெசேஜை போடுவோம்.
ம் ஓகே ஓகே நண்பா, ரூமுக்கிட்ட போய் இது பண்ணுறேன் நண்பா. இவன் வண்டி ஓவராக ஆடுது, ஒரு ஸ்டெடியாக பிடிக்கவே முடியல. ஓகே, நம்மளாம் இந்த மாதிரி இறங்குனதே கிடையாது. பாதியிலே இறக்கி விட்டு போயிட்டான் தம்பி. சாத்தியான கேமரா இருக்குது, கஃபியில் பார்த்துருவான்ட்டு. பாரியா நம்ம நிலமை எப்படி ஆயிடுச்சுன்னு. சரி, அவன் மேலே தப்பு சொல்ல முடியாதுல்ல, அவன் பயந்து பேச பண்ணுறது கரெக்டு தான். நாம் நடந்து அவன் சைடு போய் போட்டு வரான். நான் இங்கே தம்பி ரூமுக்கிட்ட வந்துட்டேன். ஏன்னா அது தவறு, என்ன சொல்கிறது, அவன் வேலைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது. என்னடா சாவியே போக மாட்டேது, கரெக்டாக தானே போடுறேன். ஓகே இருங்க, அவனே வரட்டும். என்ன பண்ணுறது, ஒன்றும் செட் ஆகிற மாதிரி தெரில. பொண்ணு இப்போ சாவி இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போகலாம். இப்போ ஒரு ஆளை எதிர்பார்த்து இங்கே நின்று யாராவது போய் விடுவாங்களா அப்படின்னு பார்க்கணும். ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்துச்சுன்னா பத்து பதினஞ்சு ரியால் கொடுத்து டாக்ஸியில் போய் இறங்கணும் நண்பா. இது ரெண்டு விஷயம் ஏதாவது ஒன்று நடக்கும். ஃபோன் அடித்து ரொம்ப அவசரம்னா வர முடியாதுன்றவான், கண்டிப்பாக சண்டை போட்டுருவான். இன்றைக்கி வண்டி இல்லாமல் நான் வெளியில் சாப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அதான் சொல்லுவேன், என்னடா திறக்கவே முடியாதா?
இருங்க, அது உள்ள வச்சிருங்க.
ஏன் இதை எடுத்துக்கடா, இங்கே நான் கிடக்குறேன். ஓகே நண்பா, சாப்பிட வந்தாச்சு ரூமுக்கு.
ஆ யாருமே இல்லை.
தம் யாருமே இல்லை. சாப்பாடு செஞ்சாங்களா இல்லையா? ஆ சாப்பாடுலாம் செஞ்சாச்சுல. பசிக்குதுடா, சாப்பிட்டே ஆகணும். இருங்க பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இவன் என்னமோ பதட்டத்தை உண்டாக்கிட்டான் டக்குன்னு.
தம் போட்டு
இருங்க, இல்லைண்ணா தம் போட்டிருக்காரா?
தம் போட்டு ஆஃப் பண்ணிட்டாரு.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாருன்னா எங்க பாய்?
சரி ஃபோன் போடுவோம், உள்ள வாங்க.
ஆ என்ன ப படம்லாம் ஓடுதா பக்கவா?
ஆ
குயிக்கி என்ன ஸ்குயிக் கேமா வருதுடா, அதை பார்க்கணும்டா, ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அதை பார்க்குறதுக்கு.
சரி சரி,
சரியான கேம் படம். ஓகே வெயிட் பண்ணு.
அது திரும்பி அது இது பண்ணுங்க, எனக்கு ஒழுங்கா அது செட்டிங்ஸ் பண்ண தெரில எனக்கு.
என்னது? சரி வா பண்ணி தரேன். ம் நண்பா வெயிட் பண்ணுங்க. இந்த படம் பார்க்குற ஆப்பு சொன்னேன்னா அன்னைக்கு சும்மா ஒரு இதில் சொல்லிட்டேன்டா தம்பி, இந்த வீடியோவில் கரெக்டாக அந்த பேரை சொல்லி ரெண்டு பேர் கேட்டு ரெண்டு பேருக்கும் வேலை செய்யுது, சூப்பர், ரொம்ப நன்றி பாய் அப்படின்னு போட்டாங்க.
ஆமாம். ஆ ஆஹா
அந்த சிவப்பு கலரில் என்ன போட்டிருக்கும்ல அந்த அந்த இது அந்த கம்பெனி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே சரிக்கா.
ஓகே, ஃப்ரீயாக கிடச்சிச்சின்னு. சொரிக்கா. ஆமாம், எண்ணெய் சிகப்பாரில் வர்றது எண்ணெய் வரும், காடும் வரும், ரெண்டுமே வரும்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ உள்ள உள்ள
காடும் இருக்குது, காடில் உள்ள படமும் வரும். இன்னைக்கு மட்டன் பிரியாணி ஓப்பன் பண்ணுங்க பாய், தம்மா பிரிக்கிறாப்புல.
அல்லாத பசி போகுது, பசி கிடக்கிறது வேலை பயமா இருக்கு.
அது சரி, என்ன ஃப்ரெஷ்ஷு கறி அன்னைக்கு? போன வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமையும். ஓகே ரைட்ஸ்.
உங்களுக்கு உங்களுக்காக நாற்பத்தி ரெண்டு ரியால் பை அது
கொண்டு வரலாம்.
எது சாவடிச்சிருவேன்.
நாற்பத்தி ரெண்டு ரியால் கிலோ. ஐம்பத்தி ரெண்டு சார்.
சூஸ் உள்ள இருக்கு.
ஜூஸா?
ஆ
சூஸு சூஸு.
இங்கிலீஷ் சோர்ஸ் தான் சொல்லுவீங்க, சோர்ஸ் சொல்லுவீங்க.
ம் கறியை வெட்டுறதுக்கெல்லாம் சட்டி இல்லை, கறியை அப்படியே போட்டு வேக விட்டாச்சு.
கத்தி இல்லை, கத்தி இல்லை, சட்டி இல்லை, கத்தி இல்லை.
கத்தி இல்லை, அதான் கத்தி இல்லைன்னு தான் நானும் சொன்னேன். கறி பீஸை எடுங்க, எப்படி போட்டு பிச்சு திங்க போகிறோம் பாருங்க நாங்களே. ம் அப்படியே ஒரு பீஸை. ஆமாம், பிச்சுக்க வேண்டியதான். இந்த பாருங்க. ஓகே பாய், கறி உடஞ்சிருச்சு, வெந்துருச்சுல.
உடஞ்சிருச்சு கறி, உடஞ்சிருச்சு.
ஓகே ரைட்டு, வாங்க எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க.
இருப்பாங்கல்ல, ஒரு கறி அரை கிலோ இருக்கும்ல
பார்த்தீங்களா
ஆ இதான் ஏ என்ன நிச்சயக்கார வீட்டுக்கேவா?
கல்யாண வீட்டுல.
கல்யாணக்கார வீடு நிச்சயக்கார வீடு இருந்தாலும் சரி, நானூறு கிராம் இருக்கும் பாய் கறி எங்க ஊர்ல.
இப்படி போட்டு தெரியுமா இந்த ரேட்ல? ஆமா, சரியான
பாய் சோறு போடாங்க பாய், போதும் போதும்
பை,
பீஸ் உடையாது,
போதும்.
சாப்பாடு சாப்பிடாம கறி மட்டும் சாப்பிடுவாங்களா? நானூறு கிராம் என்ன பை பை
பீஸ் உடையாது எங்க ஊர்ல. இங்க பாரு,
லே இதே இல்லே இதெல்லாம் இதுடா, சும்மா சாதாரணமா சின்னத்து பண்ற வீடுடா.
நிம்மதியா போட்டு சலீம் பாய்.
அந்த கறி எடு மச்சான்.
இது வந்து இது வந்து நிச்சயக்கார வீடு.
ஆ இல்லை இல்லை, நிச்சயக்கார வீட்டு கறி, நிச்சயக்கார வீட்டு கறி பாருங்க எப்படி இருக்குன்னு.
சலீம் பாய் மாஷா அல்லாஹ் சூப்பரா வந்திருக்கு.
எப்படி நானூறு கிராமு
அருமையா இருக்கு பாய்.
எங்க போடுவாங்க உங்க ஊர்ல? சும்மா என்னமோ வந்துடும் எனக்கு ஏதாவது பேச சொல்லாத, ஆட்டாம் புழுக்க மாதிரி போடுவீங்க சுட்ட சுட்ட.
வயிற்று வைக்காத தம்பி.
எங்க ஊரு கறி தான் பத்தியா இல்லையா? ஆண்டான்.
இந்த சோறு திங்க ராசி இல்லை தெரியுமா?
ஏன்
ஏய், அளவுக்கு வயிறா இருக்கியா?
கோவப்படாத மச்சான், கோவப்படாதயா கோவப்படாத, சாப்பிட
சை, அளவு போனாதான் ஒரு நிம்மதி வாழ் விடுதலை கிடைக்கும்.
ஏன் மச்சான்?
சோறு திங்கும் போது போனவர் மாதிரி.
சரி விடு விடு, கோவப்படாத கோவப்படாத, போயிட்டோம் போயிட்டோம்.
ஆமா,
சே,
புரியுது, சாப்பிட உட்காரும் போதே இதுதான் வேலை வந்தாலே இதான் கடுப்பாதான், உண்மைதான் மச்சான்.
பசி தாங்க முடியாம வந்து
கரெக்டாக கையை வைக்கிற டயத்தில் வேலை வருதுன்னா என்ன ஆகும்?
சர்ப யாராவது பத்து ரூபா டெலிவரிக்கு பத்து ரூபா இருக்குமா?
டெலிவரிக்கா பத்து ரூபா மச்சான்.
வாங்கிட்டு வந்துடுறேன். ம்,
கோவப்பட்டு ஏன் மச்சான் அப்படி கோவப்படுற? வேற வழியில் மச்சான், வேலைக்கு வந்திருக்க, கோவப்படலாமா? எல்லாரையும் பேசல, நீ கோவப்படுற.
இல்லை சார்,
ஆ
போயிடுவாரு.
கிளம்பிடுவேன்.
வச்சுட்டா என்ன உனக்கு என்ன டெய்லி என்ன கேரேஜில் வந்து அமேசான் பாக்ஸை வண்டியை நிறுத்திட சொல்ல?
அதான் சார், அமீர்ஜானை கொண்டு வந்து கேரேஜ் பெரிய பார்க்கிங் இருக்கு எங்கள் வீட்டில்.
ஆ ஆ ம் ம்
எங்கள் பில்டிங்கில் இருக்கிறது வீட்டை விட பெருசு பார்க்கிங் தான். அமீர்ஜானை கொண்டு வந்து இங்கே இறக்கிறீங்க தயவு செய்து. அவர் தேனுங்க வேணுங்கிற ஜாமானை, சாரியா வேணுங்கிற ஜாமானை ஆட்டெல்லாம் போடுறதுல வந்து எடுத்துக்குவாங்க காசு கட்டி.
ஆர்டர் போட்டு
காசை கட்டி அதுலேயே ஏதாவது கேஷியர் பணம் போடுற மாதிரி வச்சு.
மெடிக்கல் ஷாப் மாதிரி.
இப்படி பண்ண எப்படி இருக்கும்?
ஒரு ஆஃபீஸ் போட்ட சொல்லுங்க
இந்த
ம் எப்படி
பை கேரேஜில்.
மாதிரி பண்ணா நம்ம மசாலில் வச்சிருக்கிற ரெட் பாக்ஸுக்கு நூலுக்கு பாக்ஸ் வர மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுட்டேன்னா அதில் ஃபுல்லாக வச்சுக்க வேண்டியது.
எப்படி? ம் ம் ம்
பணத்தை கட்டினோன்னா கோடு வேர்டு சொல்லுவான், வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கணும்.
ஆமாம், அது நல்லா
அது நல்லா இருக்கும் மச்சே.
ம் ஆ
இருக்கும். அப்படி வச்சா சிறப்பு. மதுரால இப்போ வாசல்ல சிறப்பு பொட்டி இருக்குல்ல, அது மாதிரி வச்சிடணும் மச்சான்.
அதான் அமெரிக்காவில எல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ் தான் வைப்பாங்க. ம்
பொட்டியை தூக்கி வச்சு லாக்கை போட்டு பாஸ்வேர்டை போட்டால்
ம்
இல்லை
ஜாமான் எடுத்துக்கலாம்.
இல்லை, நீ எப்போ பார்த்தாலும் தூங்க விடாம அமேசானு அம என்ன மச்சான் வேற மாதிரி சொல்லுவியா?
நீங்கள் பணம் கட்டு
அமீர்ஜான்.
இந்த அமீர்ஜானை கொண்டு வந்து இங்கே தயவு செய்து வச்சிருங்க.
ம்
நூனுக்கு என்ன
பொழுது விடிஞ்சு பொழுது சாஞ்சா அமீர்ஜான் போன் அடிக்கலாம்.
ம் அமீர்ஜான் அமீர்ஜான் ம் ம்
மெயின் ஆனா மோஜூத் பாப் இந்தல் பாப் அப்படிங்கிறான். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டா போனா லேஸ் அப்படின்னு சமயத்துல சில பேர் போயிடுறானுவோம்.
சில பேர் போயிடுறானுவா.
இவன் கோவப்படுறான், நீ வாங்காம என்ன பண்ண?
ஆ ஆ ம் ம்
ஏன்டா எந்திரிச்சு தானடா வந்தேன், பல்லு கூட வளர்க்கலையடா. அதுக்குள்ள அவன் அவசரப்பட்டா வர்றவனும் காலைல சுடு தண்ணி ஊத்திட்டு வர்றான்,
ஒரு இல்ல மெயின் மேட்டருக்கு வரேன்.
ம்
எத்தனை மணிக்கு?
பாய்
இல்ல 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 இங்க வா.
வர்றவனும் காலைல சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு வர்றான்,
எத்தனை மணிக்கு?
இருங்க இருங்க மச்சான், நான் சொல்கிறேன் மச்சான்.
ஏன் ஓனரும் காலைல சுடு தண்ணி ஊத்தி நிக்கிறான்.
ஆ மச்சான், நமக்கு காலையே மதியானம் தானே மச்சான்.
எத்தனை மணிக்கு நீ?
எப்பயோ பொழுது விடிஞ்சு சாஞ்சா அமெரிச்சான்.
ஆ ஆ அமீர்ஜான்
ஆமா, நீ எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற அதை சொல்லு.
பொழுது விடியறது ரெண்டு மணி,
ம்
ம்
உச்சைக்கு ரெண்டு மணிக்கு.
மச்சான் அதெல்லாம் கொடுப்பனடா தம்பி, அதை பற்றி பேசாத. அது கொடுப்பன. விடிய விடிய பில்டிங்கில் குப்பை எடுக்குது பாய்.
என்ன என்ன விடிய விடிய என்ன பல்தியா வேலை?
ஆ விடிய விடிய குப்பை எடுத்து போடுது, லிஃப்ட்டை தொடக்கிது.
நான் கேட்குறேன், பல்தியா வேலை என்ன ஊர்ல இருக்கிற தெருவெல்லாம் கிளீன் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் பல்தியா வேலை தெருவெல்லாம் க்ளீன் பண்ற அப்படின்னு கேட்குறேன்.
நைட்டு மூணு மணிக்கு யாராவது ஜாமான் கொண்டு வந்து மேலே ஏற்ற சொல்கிறாங்க.
இல்லை இல்லை வீடு தானே
சரி, நீங்க ஏன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு விடுறீங்க?
இல்லை
ஒன்றும் புரியலையா?
அது வீடியோல இதுக்குப்பா
இல்லை ஏன் இல்லை இல்லை என் மச்சான் தெரியும்டா.
விடிய விடிய எப்படி பையன் எடுப்பான் குப்பை?
நான் நீ நீங்களும் தூங்கலன்ட்டு கோவத்தில் கேட்குறாங்க மச்சான்.
கண்டென்ட் தம்பி தம்பி கண்டென்ட் வேணும்ப்பா. நீ நீ பேசுங்க, நீ பேசுங்க.
அமீசானை நான் முதல்ல சவுதியை விட்டு தூக்குறேன் மச்சான். நீ விடு மச்சான். அமீசானும் நூணு இருக்க.
இவங்கெல்லாம் அமெரிக்காவில் அடிப்படல, நான் பட்டுட்டேன், புரியுதா?
ஆ ம் தெரியும் மச்சான்.
இவங்கெல்லாம் பார்ட்டியே வந்து வாங்கிடுது.
ஆ ஆ நீ தான் போகணும் ஆரிஸு.
எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது.
பாய், என் கபில் வீட்டு ஃப்ரெண்டு இருக்காருல்ல, அவரும் அதே மாதிரி தான்.
ஆமாம். ம்
இவங்கள்ட்ட மாதிரி தான் ஆர்டர் போட்டுட்டு, ஆனா அவனே வந்து எடுத்து வந்து வச்சுட்டு போயின்னு இருக்கான்.
ஏன் பா இவ்வளோ பேர் கறியை வச்சிங்க?
ம் ஏன் சார் என்ன எவ்வளோ பெரிய கறி மச்சான்?
ஏன் வைக்கும் போது ஒன்றும் பேசாம இது இப்போ கேட்குறேன்.
என்ன மச்சான் நீ நம்ம ஊர் காட்டு
வைக்க வைக்கும்
நம்ம ஊரில் சுண்ணத்து கிடையாதுல,
மச்சான், கறி எடுத்து காட்டு மச்சான்,
இல்ல
போது கம்முன்னு இருந்துட்டு
கறி எடுத்து காட்டு மச்சான்.
வைக்கும் போது தின்ற தின்றலாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு நம்பிக்கையில வாங்கியாச்சு.
ம் தூக்கு.
இப்ப திங்க முடியல.
ஆ ஆ இல்லை பாய், நாங்களாம் எங்கள் ஊரில் இதே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு.
உடனே கேள்வி கேட்கிறாரு, எதுக்கு இவ்வளவு வருஷம் வச்சீங்க? நப்சு இருக்கு தெரியுமா? நப்சு சட்டியில
ம்
அழகு வச்சு பாருங்க
இருக்கும்போது அதை திங்கணும்னு தோணும். எடுத்து போட்டதுக்கு அப்புறம் ஐயா எதுக்குடா எடுத்து போட்டோம்னு தோணும்.
மச்சான் எஜ்ஜிட்டு அடிக்கிறோம்.
கருப்பு.
ஆ என்ன?
இன்னொன்று இருக்கு சருப்பு, அமெரிக்காவில் என்ன வாங்கணும்னு இருக்கு, புரியுதா?
ஆ ஆ ஆ
அரிசி, உளுந்த பருப்பு, கடுகு, வெந்தயம், கருவேப்பிலையெல்லாம் வாங்கக்கூடாது.
அதுமா வருது.
பொட்டியை திறந்து பார்க்குற மேகி வருது.
ஏதோ ஆஃபர் போட்டிருப்பான் மச்சான்.
ரொம்ப வயசா இருக்குங்க.
ஏய் மச்சான் டக்கு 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 டக்குன்னு ஆடுது. என்னடா இரும்பு சத்தம் கேட்குதுன்னு பார்க்குற, கீழே தூணான்னு போட்டிருக்கு. என்ன என்னென்னமோ வருதியா?
துணா டப்பா
விலை கம்மிங்க. நம்ம சூப்பர் மார்க்கெட்ல சூப்பர் மார்க்கெட்ல
ஆஃபர் ஆஃபரில் போடவும் வாங்குறாங்க மச்சான்.
சூப்பர் மார்க்கெட்ல மூணு பத்து ரூபா தானே?
போறது எதுவுமே அதை விட கம்மியா இருக்கு.
அதான் அங்கே அதோட கம்மியாக இருக்கும். என்னன்னு தெரில. என் ஒய்ஃப் என்ன பண்ணும், என் புள்ள மா சின்ன பிள்ளை இருக்கும்போது என் மாவா அஃப்ரா எல்லா கடையிலையும் எழுநூறுவா விற்கும்.
ஆ ஆ
சோறு ஏ சோறு
அமேசானில் வந்து அந்த நாப்கின்னு ஐநூற்றம்பது அறநூறுவா இந்த மாதிரி ஆஃபர் போடுவானா, அதில் டக்குன்னு வாங்குவோம்.
ஐம்பது ரூபா தானே கூட.
அதான்
கடைக்காரன் பொழைச்சிட்டு போறான்னா அங்கே போய் வாங்குங்கய்யா.
லண்டன்ல கேளு,
இல்லை எல்லாம் உள்ளதுதான் மச்சான். இது சோறு வைங்க பாய் லைட்டா.
சோறு வேணுமா? காது கேக்குதா?
வேணாம் பாய், வாங்கணுமாடா? வேணாம் பாய், வேணாம் பாய்,
நான் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த உலகத்திலேயே கொஞ்சம் வைங்க பாய், வைக்க சொல்லுது
பாய்
வேணாம் பாய்.
பாய்.
பாய்
நான் கையை பாருங்கடா.
ம் ம்
அதுதான் வேணாம்னா இப்படி எப்படி நான் வேணாம் பாய், வேணாம் பாய்,
இந்தாங்க பாருங்க.
எங்கே காட்டு மச்சான். வேணாம் பாய், வேணாம்.
வேணா பாய், வேணா பாய், வேணா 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 பாய் பாய்.
ஆ ம் ம் ஆ
இந்தா தொடச்சிரு,
அல்ல அல்ல ஓ நீலாம் எங்கே நாளை கல்யாணம் பண்ணி சின்னத்து பண்ணி புண்ணு ஆறிடுச்சான்னு ஒருத்தர் கேட்குறாரு மச்சான்.
இந்தா நான் முடிச்சு விட்டுரு. இன்னும் இன்னும் என்ன கல்யாணம்? என்ன இன்னும் நாளைக்கு என்ன கல்யாணம்?
உனக்கு என்ன என்ன சின்னத்து பண்ணி உனக்கு புண்ணு ஆறிடுச்சான்னு கேட்குறாரு, என்ன திடீர்னு கேட்குறாருன்னு தெரியலையே மச்சான்.
யாரு?
ஒரு ஆள் கமாண்ட்ல மச்சான் நல்லா இருக்காப்லையா, என்ன மச்சானுக்கு என்ன மச்சான் நல்லா தான் இருக்காப்ல, இல்லை சின்னத்து பண்ணாப்லையா புண்ணு ஆறிடுச்சான்னு கேட்டான் அப்படிங்கிறாப்ல.
ஐயா எடுங்க பாய்.
நியாயமா பெரியவராக தான் இருக்கும்.
இல்லை இல்லை பெரியவர் இல்லையா, வேற யாரோ புது பெரியா. சரி. ஆனா எனக்கு தெரிஞ்சு இவன் முகமது அர்ஷாத்தா இர்ஷாத்துன்னு வருதுயா, யாருன்னு தெரியல. இவன இவன் மேல எனக்கு டவுட் இருக்கு, ஷாஜான் மேலையும் டவுட் இருக்கு.
இவனு சொல்ல முடியாது. இவன் இந்த இது மாதிரி வேலைலாம் பார்ப்பான், பேக் ஐடி வேலையெல்லாம் வச்சிருப்பான்.
வேணாம் இல்லை பாய்.
சரி ரைட்டு மச்சான், சாப்பிடு மச்சான்.
ம்
நம்ம ஊர் கறி துண்டை எடுத்து சாப்பிடு மச்சான்.
ம்
எந்த ஊருக்குமே இந்த உலகத்துல நீ எந்த ஊருக்கு போனாலும் சரி, கூத்தாநல்லூர், அத்திக்கடை, இந்த கறி என்ன வறண்டிட்ட சாரி
கிடைக்காது. நம்ம திருவாரூர் மாவட்டம் தான். சாப்பிட்டு முடிஞ்சானே இருக்கிற.
நாய் சுரண்ட மாதிரி சுரண்டு.
அதை தாண்டா நானும் சொல்ல வந்தேன். சரி நான் புதுசா சொல்ல வேணாம்னு நினைச்சேன்டா. நல்லா அடர்த்தியான கறி மச்சான், எலும்பு ஃபுல்லா கலண்டு உழுகுற மாதிரி வந்திருக்கு. ஓகே ரைட்டு, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அமீசான் வரும். போ
வரும் வரும்,
அமீசானோட போட்டு என்னை புதைங்கிறான்னு சொல்லு.
முடிஞ்சு அவ்வளோதான். புதைக்கக்குள்ள பக்கத்துல கல்லறையில அமீர்ஜான் இப்போதைக்கு இங்கனம் அமீர்ஜானா.
இங்கனா அமீர்ஜான் தோற்றம் மறைவு.
தோற்றம் மறைவு, தோற்றம் எப்பன்னு தெரியாது. மறைவு ரெண்டாயிரத்தி முப்பது இல்ல இருபத்தஞ்சு கூட முடிஞ்சிடணும்.
மச்சான் ஒன்றும் இல்லை மச்சான், நீ ஏழையா பிறந்தது ஓன் தப்பு இல்லை, ஆனால் நீ ஏழையா சாவுறது ஓன் தப்பு.
ம் தப்பு.
ம் ஆமாம், அதுக்கு என்ன பண்ணணும்?
பணக்காரனா தான் சாகணும், திருடணும். வேற என்னய்யா?
உழைக்கணும்னு ஒரு வார்த்தை இருக்கு, அது தெரியாதா உங்களுக்கு? உழைக்கணும்.
அந்த உழைக்கணும் தான்.
உழைச்சவன் எவனும் ஒன்னோ ரெண்டோ பேர் தான் பணக்காரா இருக்காங்க, பாக்கி எல்லாம் திருடவங்க தான். போய் ஆமா,
ஐயா இது ஏதோ கம்ப்ளைண்ட் ஆயிரம் போது பாய்.
சர்பு
இதெல்லாம் போய் இதெல்லாம் சும்மா கண்டென்ட்டுக்கு வேண்டி
கண்டென்ட் கண்டி அதான் போட்டாரு கீழே
உழைச்சி அவனா முன்னேறி இருக்கானயா?
அறிவு புடிச்சிடாதீங்க.
டிஸ்க்ளைமர். ஆ டிஸ்க்ளைமரு
அவன் கீழே ஸ்கோலிங் விட்டுருக்க சும்மா அவன் சொல்லுவான்.
மச்சான் உழைக்கணும்னு ஒரு வார்த்தை இருக்க, அத
ம் அதெல்லாம் உன் வாயில இருந்து வராத. எப்ப பார்த்தாலும் எம்ஆர் ஸ்டேட்டஸ் தானே போடுவேன். உழைச்சி எவனாவது முன்னேறி இருக்கானையா? என்ன உழைக்க தெரியா?
ஆமா அதே தான். அதோட மேட்ரு கேளு. இன்னொன்னு, நம்ம பில்டிங்னு நம்மளுக்கு லேண்ட்மார்க்கா ஒரு அடையாளம் சொல்ற மாதிரி மத்தவங்க சொல்ற அளவுக்கு உருவாகணும் மச்சான்.
நான் வந்ததுல இருந்தே
ம்
இல்லை, உனக்கு தான் ரெண்டு மார்க் இருக்கா?
என்ன லேண்ட்மார்க் இருக்கு?
பெரிய பிள்ளைல நேரா உள்ள போகணும் அப்படின்னு.
அது பெரிய பள்ளி.
அவர் அதை சொல்லல, சர்வு பில்டிங்கு சர்வு பில்டிங்ல இருந்து லெஃப்ட் போங்க.
ம்
அதானே ஆ தெரியும்.
லெஃப்ட் போங்கன்னு பொதுவா. அதாவது ஆ மச்சான், அதாவது நான் சொல்ல வர்றது
இது அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
சாப்பாடு வேணாம்.
என்னன்னு நீ புரிஞ்சுக்கல.
டேய் இல்லடா இல்லடா
ஆ
அண்ணா இன்னொரு இன்னொரு விஷயங்க.
இருங்க, இங்க சோத்த பாருங்க, கொஞ்சம் வேணுமா?
பாய். டேய் சொன்ன கேளுடா.
ஆ ஆப்பேல போடுற, ஆப்பேல போடுற.
டேய் டேய் டேய்
ஆ
பாய் பாய் வேணுமா பாய்?
டேய் டேய்
ம் கொஞ்சம்
இல்லை நாளைக்கு வேண்டாம்.
டேய் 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 வேணாடா, சொன்ன கேளுடா தம்பி.
ஏ கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
டேய்
யோ மூடி நீரியா வேணும்னா சாப்பாடு தானே?
ம் வாயா பையனு பேச வச்சுட்டியா அவனையும்.
ஆ ஓரத்துல அப்படிங்க கறி இருக்கா?
ஓரத்துல கறி வேணாம்டா, கறி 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 கறி.
இது நான் கறி வேணாம், கறி வேணாடா தம்பி. ஆ போதும் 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 தம்பி, போதும் தம்பி, போதும் போதும்.
ம் இல்லை இப்போ வர்றான் அந்த எலும்பா தம்பி,
யோ ஆ
இப்போ வர்றான் அந்த எலும்பா.
இப்போ நாய் நிறைய ஆயிடுச்சு.
எலு நாய் நிறைய ஆயிடுச்சா? ஐயோ மச்சான்.
அவரு யாரு ருசியா செய்ய சொன்னா?
சரி அதை விடு. லேண்ட்மார்க்னா என்ன தெரியுமா? மத்த அடையாளம்.
அடையாளம் தானே. அதான் பெரிய பிள்ளைன்னு நேரா உள்ள போய்
என் ரைட் சைடு திரும்பினா என் வீடுன்னு சொல்றீங்களா? அப்படி சொல்லக்கூடாது.
ஆ விடுதி பள்ளியிலேருந்து உள்ள போனோம்.
நீ நீங்கள் பொதுவான மக்கள் போதுன்னு வச்சுக்க கூத்தாங்கல்ல, ஏ எங்கே உள்ளவங்க இருக்கிறீங்க புதுசாக வராப்புல ஒரு ஏரியாலேருந்து, சருபுதின்னு ஒரு பில்டிங் ஒன்று இருக்கு, அதுக்கு கீழே நிற்கிறேன் பாய், அங்கே நான் ஸ்டார் பாக்ஸு கேமரா சிக்னல்லாம் இருக்குல்ல அந்த இடத்துல.
ம் ம் ஆமாம் ஆ
ஸ்டார் பாக்ஸா?
ஆமாம் ஆமாம் இருக்கு.
அது அது மாதிரி நம்ம பேரில் மற்றவன் புழங்கணும், அதுதான் உண்மையான உயர்வு.
புழங்கணும். அது உண்மை, அது உண்மை.
அதாவது நான் இன்னொரு விஷயம் தெரியுங்களா?
புரியுதா? ஆ ம்
உழைக்கிறவங்க எல்லா உழைக்கிறவங்க எல்லாருமே வந்து உயர்ந்துட முடியாது.
ம் அறிவு.
வேலை செய்யணும், உழைப்பும் இருக்கணும், அந்த அறிவும் வேணும்.
ம் அது ம் ஆமாம்.
இருந்தால் தான் உயர முடியும்.
சாணக்கியனா இருக்கணுமா சத்திரியனா இருக்கணுமா மச்சான்?
சும்மாலாம் வா ஒன்றும் வேண்டாம், வெறும் மம்முட்டி எடுத்து போயிட்டு போய் வாய்க்கா வரப்புல போய் வெட்டி வெட்டிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெட்டிட்டு இருந்தேன்னா உழை உயர்ந்துட முடியுமா?
ம் ம் ம்
உழைப்பு தானே, உயர முடியாது.
ம் கரெக்டு தான். ம் நல்லா கேளு மச்சான்.
அதான் அறிவு.
அதுலேயும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஜிம்முக்கு போய் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி கை கால்லாம் வெடிக்காமல் நல்லா வலுவாக இருக்கிறான். அதே வேளை மம்புட்டியை வச்சு வெட்டி எல்லாம் பண்ணி கை கால்லாம் வெடித்து இதாக இருக்காங்க. மனசு வந்து அந்த வேலையை செய்யலை, என்னடா கஷ்டம் என்னடா வாழ்க்கை அப்படி செய்கிறாங்க. இங்கே ஒருத்தன் பணம் கொடுத்து போய் பாடியை டெவலப் பண்ணுறான், சைனிங்காக இருக்கான் அதே வேலையை பார்த்து.
மனசு எல்லாமே
புரியுதா? எதாக இருந்தாலும் மனசு தான் மச்சான் காரணம்.
உழைப்பு உயரலாம்,
மனசு உண்டு மார்க்க பந்து.
இல்லை உழைப்பு உயரலாம். ஆனால் வந்து என்ன சொல்றது, அறிவு நம்ம நம்மளோட அறிவு வந்து உபயோகிக்கணும்.
உபயோகிக்கணும் அதான்.
உபயோகிச்சாங்கன்னா உயரலாம்.
ஆமாம், அறிவு தான் மச்சான் எதா ஒன்றும் உழைப்புக்கு. அதனால் உனக்கு தான் வலிஞ்சு போய் கிடக்குது மச்சான் மேலே.
எனக்கு தான் அறிவு இல்லையே.
மொழி ஊத்திது தெருவில்.
மச்சான் நான் ஒண்டி முன்னேற மாட்டேன் மச்சான்.
சரி, இப்போ உனக்கு உனக்கு எனக்கு புரியுற மாதிரி உன்னை எப்படி சொல்லணும்டா?
நான் ஆ ஆ
அண்ணா, இந்த அல்பைக்கு எங்கண்ணா இருக்கு? குத்தானூர்ல.
ஆ ஆ அப்படி சொல்லணும்.
ஆ, சருப்பு பில்டிங்க்கு பின்னாடி இருக்கு அப்படி அப்படி சொல்லணும்.
அந்த உழைப்புக்கு நான் வரணும்.
ஓகே.
அதாவது அதாவது அல்பைக்கு வந்து உங்களோட லேண்ட்மார்க்
ஆ
அம்மா
வச்சு சொல்லணும்.
ஆமாம், அது அதாவது ஒரு உதாரணம் சொல்கிறாப்புல பில்டிங்.
ஆ இருக்க லூலுலாம் இருக்கு.
ஆனால் உண்மை அல்பேக்கு போய் ஏன் மச்சான் அது வரலாம், வாய்ப்பு இருக்கு.
ஏன் வராத வருங்காலத்துல?
ம் அல்பேக்கு வரணும் மச்சான் நம்ம இந்தியாவுக்கு.
என்ன நீ பேசுற? நம்ம யாரியா? சின்ன சிங்கப்பூரியா?
ம் ம் மச்சான் நம் நீ இப்போ சொன்ன பாரு,
ஏன் பிரான்சைசி கொடுத்துருக்காங்களே, நிறைய கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஹைதராபாத்ல அல்பைக் இருக்காமா?
ஆ இருக்கு.
என்னன்னு தெரில பாய்.
யாரும் சொன்னாங்க அல் அல்பைக் வந்து பிரான்சைசி யாரும் கொடு கொடுத்துருக்காங்கன்னு
அல்பைக் இருக்கு இருக்கு இருக்கு.
ம்
கேள்விப்பட்டேன்.
ஹைதராபாத்ல இருக்கு.
அப்படியா? எனக்கு நான் கேள்விப்படல பாய். என்ன
இல்லை, நான் யாரும் சொன்னதுன்னு கேட்டதுனால நானும் பார்த்தது இல்லை.
பாய் இருங்க பாய், முன்னேறதுக்கு மச்சான் நான் ஒண்டி ஏற மாட்டேன் மச்சான், ஒன்னையும் சேர்த்தான் ஒன்னையும் சேர்த்தான் ஏற்றுவேன்.
ஹைதராபாத்ல இருக்கு பாய். ஐக்கியாக்கு பக்கத்துல இருக்கு. ஐக்கியாக்கு பக்கத்துல இருக்கு.
ஈக்கியா?
ஐக்கியம் அங்கே இருக்குதா?
ஆ ஏன் ஹைதராபாத்தில் ஈக்கியா இருக்கு பாய்?
ஹைதராபாத்ல இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு அல்பைக்.
ஆ
அப்போ அவங்க தான் பிரான்சைசி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னன்னு தெரியல, ஈக்கியா இருக்காங்க. அது சைனா கம்பெனியில் ஈக்கியா.
இல்லை, இங்கே இருக்கிறனால இவங்க பிரான்சைசி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் சரி, என்ன பண்ண,
பிஸ்னஸ் தானே அவங்களுக்கு.
ம்
நான் ஒன்றையும் முன்னேற மாட்டேன், ஒன்னையும் சேர்த்து தான் முன்னேறுவேன்.
முன்னேற்றி விடு. ம்
ஆ நான் கடை வச்சேன்னா ஒன்னையும் அதில் பார்ட்னர் தான்.
ஆனா இன்னொரு விஷயம் இருக்குது, இன்னொரு விஷயம் இருக்குது.
நான் டெலிவரி பாய்.
ம் ம்
ம்
உங்க மச்சான் முன்னேற வரைக்கும் தான் நீங்க முன்னேறிட்டேன்னா உங்க இழுத்து கீழே போட்டு கபர்ல சேலம் மூடிட்டுருவா.
ஆ
அப்படி
அண்ணா மச்சான் நீ செய்வ மச்சான், நீ செய்வ,
நான் அப்படி செய்ய மாட்டேன் மச்சான்.
கண்டிப்பா செய்வாரு.
காசுக்காண்டி நீ செய்வ, காலை வாருவ நைட்டு வா மச்சான்.
நீ வேண்டாம் வாருவ, இந்த அத்திகர் வார மாட்டான்.
ம் மச்சான் திருவாரூர் திருவாரூர் முடிக்க போகணும், பின்னாடி ஏறுவ, கழுத்தை அறுத்துருவ, எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்கு.
இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இன்னொரு விஷயம் கேளுங்களா? இல்ல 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 எதனால சொல்றேன்னு கேளுங்க.
ஆ
யதார்த்தமா பேசுறேன் பாத்தீங்களா?
ம்
அதாவது அவன் கோபமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அவன் பகிர்ந்துருவான்.
ம் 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 ம்
அவன் மனசுல எது இருக்காது. இந்த பூசி முழுகிறான் பாத்தீங்களா, நம்பவே கூடாது.
நான் என்னைக்கா பூசி மொழி நீ பாத்திருக்கியா?
ஏன் ஏன் நீ நடிக்கிறதானே, நீ நடிக்கிறதானே சொல்லு, நீ சொல்லு.
அந்த எலும்பை கூட
நீ என்ன என்னைக்காவது ஒரு நாள் வந்து என்னது டேய் சுத்தி எடுத்துக்கொள்றேன் தம்பி.
இதை உடச்சு கொடுங்க பாய்.
உடைக்கணுமா அந்த எலும்பு? அங்கே விடமால அதுல இருக்காதியா, அது
உள்ள இது இருக்குயா?
அது சின்ன அது வந்து இது நல்லி நல்லியில தான் இருக்கு.
கூதுல தான் இருக்கும். ஆ உருது பாஷையில சொன்ன என்னடா அது? நல்லி நல்லில சாரியா.
இது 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 நடு
உனக்கு எப்படி ஒரு தெரியும்?
கியா ஹே அச்சா மே பைஜானா?
ஓ ஆம்பூர் மாப்பிள்ள
இது நடுமுள்ளு தானே, இது இதுதான்.
ம் நடுமுள்ளுலாம் இருக்காது மச்சான்.
கருப்ப கணக்கி
வேணா சாப்பாடு போட்டுக்கியா
சரி அடுத்த வருஷம் நான் ஊருக்கு போறேன்யா, நீ வரையில எஜிட்டு எஜிட்டு அடிக்கிறோம், கடையை திறக்கிறோம், முன்னேறுறோம்
வேணா பாய். ஆ வர மச்சான், நான் தான் டெலிவரி பாய்.
அப்ப கூட டெலிவரி பாய்.
இன்ஷா அல்லாஹ்.
உங்க மச்சானா?
ஆ
யோ உங்களை தான் என் முன்னேற கல்யாணம் ஆகுறாங்க பாய்.
ஊர்ல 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 இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் இருக்கா, எழுதி எழுதி சைன் பண்ணி தரேன் நான்.
ம் ம்
அப்படி உங்க மச்சான் அடுத்த வருஷம் வந்துட்டாருன்னா நான் உங்க மச்சானுக்கு பத்து வருஷம் அடிமையா வேலை செஞ்சிடறேன்.
ஆ என்னையா இந்த மாதிரியே ஒரு லேபர் கிடைக்காது மச்சான்.
எனக்கு எனக்கும் தெரியல மச்சான்.
பத்து வருஷம் அடிமையா வேலை செய்யறேன் நான்.
சலீம் பாய் லேபரா எடுத்துக்கலாம், பத்து வருஷம் அடிமையா வேலை செய்யறேங்கிறாரியா.
அப்புறம் என்ன உனக்கு என்ன இதுதானே யோகா தானே?
ஆமா போட்டு வேலையை வாங்கலாம்.
உனக்கு இல்ல, உனக்கு நீ லூசு அணியா அங்கங்க ஜாயின் பண்ணுற நீ.
சரியா, நான் இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே மச்சான்.
இன்னொரு விஷயம், ரெண்டு மணி நேரத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் எவனும் சம்பளம் தர மாட்டான்.
ம்
ஐடி கம்பெனியே தர மாட்டான் ரெண்டு மணி நேரத்துக்கு அது ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு.
ஆனா மச்சான் இது கொஞ்சம் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல மச்சான்.
ரெண்டு மணி நேரத்துல உடனே ஒன்னே முக்கால் மணி நேரம் அமீர் சேனல்ல தானே வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆகிட்டு போட்டோம்.
கால் மணி நேரம் தானே பில்டிங் வேலை பாக்குறேன்.
ஆமா, அதுதான் மொத்தம் ரெண்டு மணி நேரம். நீ அமீர்ஜான்ல வேலை பார்த்தா என்ன, அப்பாஸ் கான்ல வேலை செஞ்சா என்ன, அது தேவையில்லை. மொத்தத்துல ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு, அவ்வளவுதான்.
சரி விடுங்க.
இன்னொரு விஷயம் இருக்குது, இவருக்கு இப்ப இவ்வளவு கஷ்டம் என்னன்னு கேட்டோம்னா, மதீனால இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ அது சரி, காசு கிடைக்கும்ல போய் மதியானம் வந்தால் போகும்போது அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கல, ஒன்றும் கிடைக்கல.
அவங்க வந்தாதான் கஷ்டம், இல்லைன்னா அண்ணன் தூக்கமே தான். ஐயோ இல்ல, முதல்ல எல்லாம் தந்துட்டு இருந்தாங்க, இப்பெல்லாம் வரமாட்டாங்க.
கிளம்பியாச்சு. நல்ல வேலை தம்பிக்கு டியூட்டி மறுபடியும் வந்துருச்சு கரெக்டாக நாலு மணிக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக பேசியிருந்தோம்.
ஐயோ வயசு வர்றாங்கப்பா.
வந்த வந்தாண்ணா
பைத்தியம்.
ஓகே தம்பி, நான் அங்கே போய் மச்சான் ரூமுக்கிட்ட நிற்கிறேன், நீ வண்டி எடுத்துகிட்டு வா சரியா?
ஓகே, எனக்கு கஃபீலே இன்னும் வரல.
ஓ நீ எனக்காண்டி மாட்டி கூடாதா தம்பி, ஒன்றால் நான் அழியலாம், ஒரு கோடியிலேருந்து ரெண்டு கோடி கூட லாஸ் ஆகலாம், நீ என்னால் ஒரு ரூபா கூட லாஸ் ஆகக்கூடாது, அதுதான் என் எண்ணம், புரியுதா? நான் எப்படியாவது பொழைச்சிக்குவேன் ஒரு கோடி ரூபா போனால் கூட. சரியா மச்சாங்க? சரி வரட்டுமா சலீம் பாய்? உங்களுக்கு அது அப்புறமேலாம் வந்து போட்டு தரேன். ஈஸி பாய், நீங்களே போட்டுருங்க பாய். ஆ நான் சொல்கிற மாதிரி போடுங்க. ஃபோன் அடிங்க எனக்கு, ப்ரோக்ராம் டிவி ஆண்ட்ராய்டில் போட்டால் சக்குன்னு வரும். என்ன கேட்டு ரெண்டு பேர் போட்டு டக்குன்னு ஓகே ஆகிடுச்சு. சும்மா வீடியோவில் சொன்னதுக்கே போட்டேன்னு thanks வேறு வருது ஸ்க்ரீன்ஷாட்டோட. ஓகே மச்சான் என்ன வர காணோம், தம்பியோட போய் இறங்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவே ரொம்ப நேரம் பெருசாகிடுச்சு, கண்டினியூ பண்ணுமா என்னன்னு தெரில. உட்காந்துருவா. ஓகே நண்பா, கிளம்பிட்டு வரேன். ஓகேங்களா? தம்பிக்கு டியூட்டி வந்துருச்சு, அவ்வளோதான், முடியாது. ஓகே பாய், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது சின்னதாக இருக்குது, அதனால் சாரி ரொம்ப பெருசாக இருக்குது, இதை முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம், வாயு பிடிக்குதுடா. பா வீட்டுக்கு வந்துட்டேன். தம்பி இறக்கி விட்டு போயிட்டான் அர்ஜென்ட்டாக. என்னென்னா இப்போ ஃபோன் அடித்து பத்து நிமிஷம் ஆச்சு. இவ்வளோ நேரம் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் ஏன் இவ்வளோ நேரம் வரலன்னு சொல்லி டயத்தை பார்ப்பாங்களாம். அதனால் ஃபோன் அடித்த வேகத்துக்கு உடனே வந்துட்டான். ஓகேங்களா? நானும் வீட்டுக்கு வந்துட்டேன், வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் டியூட்டி வரும் வராதா என்னென்னு தெரியாது, பார்த்துட்டு போக வேண்டியதுதான். ஓகேங்களா? மச்சானோட ஜாலியாக பேசுனதே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நண்பா வீடியோ. இதை ஒண்டி தனியாக போடலான்னு இருக்கேன் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் டியூட்டி வரும்போது டியூட்டியை இது பண்ணி போட்டுக்கலான்னு இருக்கேன், ஏன்னா வேஸ்ட்டாக இதாகும்ல. அதனால் மச்சானோட உள்ளதை இதோட தனியாக இந்த வீடியோ பார்த்துங்க. இதுக்கப்புறம் தனியாக அதுக்கப்புறம் நான் விளாக் எடுத்து போடுறேன். ஓகேங்களா? நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay bye.